மயிலாடுதுறை வண்டிக்காரத் தெருவில் பிரசித்தி பெற்ற பிரசன்ன மாரியம்மன் கோயில் உள்ளது. இக்கோயில் ஆண்டுதோறும் தைக்கடை வெள்ளியின் போது மலர் வணிக வியாபாரிகள் சார்பில் பால்குடம், அலகு காவடி எடுப்பது வழக்கம். அந்த வகையில் தை மாத கடைவெள்ளியை முன்னிட்டு நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு பால்குட திருவிழா நடைபெற்றது. காவிரி துலாக்கட்டத்திலிருந்து பக்தர்கள் அலகு காவடி நூத்தி எட்டு பால்குடம் எடுத்து பச்சைக்காளி, பவளகாளி, இடுகாட்டுக்காளி, கருப்பணசாமி வேடமணிந்து நடனத்துடன் பம்பை, உடுக்கை, உருமி மேளதாள வாத்தியங்கள் முழங்க கடைவீதிகளின் வழியாக ஆலயம் வந்தடைந்தனர். ஆலயத்தின் முன்பு பக்தி பரவசத்தின் உச்சமாக பால்குடம் எடுத்தவர்கள், அலகு காவடி குத்தியவர்கள் நடனமாடி ஆலயத்தின் உள்ளே சென்றது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. முக்கிய வீதிகள் வழியாக கோயிலை சென்றடைந்தனர். தொடர்ந்து மாரியம்மனுக்கு பால்குட அபிஷேகம் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு சந்தன காப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை செய்யப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.